வணக்கம் நண்பர்களே. கொடுத்த கடன் பணத்தை வட்டி மசலமா திரும்பி கொடுக்க வைக்கக்கூடிய ஒரு பரிகார தாந்திரிக முறையை தான் நம்ம பார்க்க போறோம். அது தேங்காய் வச்சு எப்படி நம்ம பரிகாரம் செஞ்சு அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை நம்ம வட்டி அசலமா வர வைக்கலாம், ஒரு பைசா குறைவில்லாம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மன உறுத்தலை ஏற்படுத்தி கொடுக்க வைக்கலாம்ன்ற ஒரு பரிகார வழிமுறையை தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க எவ்வளவு பணம் கொடுத்துருந்தாலும் அதுக்கான வட்டி விஷயங்களை வந்து கோவப்பட்டவங்க எதுவும் கொடுத்துருவாங்க நம்மகிட்ட, சரிங்களா? அவங்களுக்கு ஒரு நன்மை விஷயம் தான் ஏற்படும். இதில் கிடைக்காத பணமும் கிடைச்சிடும், வர வேண்டிய நிலைய பணம் வந்து கிடைச்சதுல ஒரு அதிர்ஷ்ட விஷயங்கள் ஏற்பட்டு நம்மகிட்ட வந்து கொடுத்துருவாங்க. அவங்களை நம்ம சபிக்கிறத விட இந்த மாதிரி விஷயம் பண்ணோம்னாக்கா அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டுரும், பிரச்சனை சரியாகி நம்மளுக்கு உண்டான பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கான வழிகள் வந்து ஏற்பட்டுரும். சில பேர் அப்படிதான் பணத்தை வந்து கொடுத்துட்டு ரொம்ப அல்லோலப்பட்டுக்கிறாங்க, சரிங்களா? அதாவது பணம் கொடுக்கறதுக்கு முன்ன எந்த டைம்ல வந்து கொடுக்கணும், திருப்பி அந்த பணத்தை கடன் வாங்குறதுக்கு ஒரு டைம் இருக்கு, கடன் கொடுக்கறதுக்கு ஒரு டைம் இருக்கு. கடன் கொடுக்குறவங்க ஒரு டைம் பார்க்கணும், கடன் வாங்குறவங்க ஒரு டைம் பார்க்கணும். அந்த மாதிரி நிலைப்பாடுகள் இருக்குது. அதன் பிரகாரம் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இக்கட்டுகள், கஷ்டங்கள், அந்த மாதிரி வறுமை விஷயங்கள்லாம் நம்ம கஷ்டப்படாம நம்ம சுலபமா அந்த கடனை வந்து எடுத்து கட்டுற அளவுக்கு வழிவகைகள் வந்து அமைஞ்சு போயிடும். டைமிங் இருக்கு. அப்படி தேவைப்படுற ஆளுங்க நம்மகிட்ட சொல்லுங்க, உங்களுக்கான விஷயத்தை வந்து நம்ம கணிச்சு கொடுத்துடலாம், சரிங்களா? அதனால இந்த விஷயம் அப்படின்றத பார்ப்போம் வாங்க. எதுனா ஒரு வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த டைமா பார்த்துக்குங்க, சரிங்களா? வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த டைமை பார்த்துக்குங்க. அதாவது வந்து வீட்டில் வச்சு 9 நாள் நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். தெய்வத்துக்கு எப்படி வழிபாடு செய்வீங்களோ அந்த அதன் போல வழிபாடு வந்து செய்யணும். எப்படின்னா, ஒரு அரச இலை இருக்கு இல்லையா, அரச இலையை வந்து எடுத்துட்டு வந்துருங்க. ஒரே ஒரு இலை இருந்தால் போதும். நீங்க ஒரு 4-5 பேருக்கு பணம் கொடுத்துருக்காங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விஷயம் வந்து பண்ணணும். ஒரு 10 பேர் கொடுக்குறீங்கன்னாக்கா 10 ஒரு ஆளுக்கு ஒரு அரச இலை, சரிங்களா? ஒரு அரச இலை எடுத்துட்டு வந்துடணும். அந்த அரச இலை இப்போ 10 பேருக்கு கொடுத்து 10 அரச இலை எடுத்து வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 மட்டை தேங்காய், ஒரு நபருக்குன்னா ஒரு மட்டை தேங்காய் போதும். இந்த 10 நபர்னா 10 மட்டை தேங்காய் நம்மளுக்கு தேவை, சரிங்களா? அதனால அரச இலை எடுத்துட்டு வந்துருங்க. அது எடுத்துட்டு வந்துட்டு பாலில், பன்னீர்ல, இளநீர்ல வந்து அபிஷேகம் நல்லா கிளீனாக கழுவி, தேன்ல வந்து கழுவி கிளீனாக சுத்தமாக எடுத்துக்கோங்க. அது முடியாதவங்க மஞ்சள் தண்ணியில போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. வசதி இருக்கக்கூடியவங்க பால், பன்னீர், தயிர், சந்தனம், குங்குமம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு நம்ம பன்னீர், தேன் விஷயங்கள்லாம் வச்சு நம்ம நெய் விஷயங்கள்லாம் வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த இலைக்கு கழுவி எடுத்துக்கணும். முடியாதவங்க மஞ்சள் தண்ணி போட்டு கலக்கி எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. கழுவி வச்சுக்கிட்டு ஒரு சிகப்பு கலர் மார்க்கர் பென்னு அதை ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்களுக்கு யார் வந்து பணம் கொடுக்கணுமோ பணம் கொடுக்கக்கூடிய நபர், அதாவது முத்து, அவரோட இனிஷியல் எம் முத்து, ஆர் ரவியிடம் வாங்கிய 1 லட்சம் ரூபாய் அசல் பணத்தையும் அதுக்கு உண்டான 10 மாத வட்டி தவணையும் தவறாமல் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் இழுவை இழுபறி இல்லாமல் எனக்கு திருப்பி கொடுக்க வேண்டும். 2 மாதங்களில் கொடுக்க வேண்டும் அல்லது ஒரு 4 மாதங்களில் கொடுக்க வேண்டும். அசலும் வட்டியும் வந்து சேர வேண்டும். ஸ்வாகான்னு சொல்லிட்டு போட்டுட்டு அவங்க இப்போ நீ வாங்கி எத்தனை நாள் ஆயிருக்கோ அத்தனை நாள் உண்டான வட்டி பணத்தை வந்து நம்ம அசல் பணத்தை வந்து குறிப்பிட்டு 1 லட்ச ரூபா வாங்கியிருக்காங்களோ 1 லட்ச ரூபா போட்டுடணும், அசலை வந்து போட்டுடணும். முத்து வந்து ரவிகிட்ட வாங்கியிருக்காரு 1 லட்ச ரூபா. அந்த 1 லட்ச ரூபா பணத்துக்கு உண்டான வட்டி தொகை 110 ரூபா கொடுத்துருக்கீங்களா? 110 ரூபான்னாக்கா 1 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ ஆச்சு மாசத்துக்கு? அதே வந்து 1 லட்சத்துக்கு 10,000 ரூபாய் ஒரு மாசத்துக்கு 110 ரூபான்னாக்க அதே 8 மாதம்னாக்க 80,000 ரூபாய் ஆயிடுது இல்லையா? 8 மாத தவணை பணத்தையும் 1,80,000 ரூபாய் திரும்பி கொடுக்க வேண்டும். அப்படின்னாக்கா ஒரு 6 மாசத்துலயும் 7 மாசத்துலயும் திரும்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அதை வந்து குறிப்பிட்டுறணும். சரிங்களா? இன்னும் அவங்க டைம் கேட்கணும் இல்லையா? டைம் கேட்டு வந்துட்டு அந்த டைம் இப்போ வந்து ரவி இருக்கார் இல்லையா? ரவி முத்து வந்து வாங்கியிருக்காரு. முத்துக்கிட்டு போயிட்டு ரவி போய் கேட்கணும், எத்தனை நாள் திருப்பி வர போகிறோம், எத்தனை நாள் ஆயிடுச்சு, இவ்வளோ வட்டி ஆயிடுச்சு, எத்தனை நாள் தரப்போறோம்னு. எத்தனை நாள் தரனாக்க அந்த டைமை வந்து நீங்கள் வந்து போய் கேட்டுட்டு வந்து போட்டுக்கணும். எத்தனை நாள் திரும்பி தர வேண்டும், எந்த ஒரு தாமதமும் ஏற்படக்கூடாது, கால வினாடிகளும் அவசியம் ஏற்படக்கூடாது, திரும்பி கொடுக்கணும், இவ்வளோ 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 ரூபாய் பணத்தை எங்களுக்கு திரும்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசு இலையில வந்து எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு அதுக்கு வந்து சந்தன குங்குமம் வந்து 4 மணி வந்து வச்சுக்கணும். சென்டர்ல வந்து நீங்கள் எழுதி நடுமத்தி பக்கத்துலையும் சந்தன குங்குமம் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு மட்டை தேங்காய் இருக்குது இல்லையா, மட்டை தேங்காய் எடுத்துட்டு வந்து மஞ்சள்ல வந்து மஞ்சள் தண்ணி வந்து கழுவி எடுத்துக்கிட்டு அந்த மட்டை தேங்காய்க்கு வந்து வேஷ்டி கட்டுவோம்ல, அந்த நடு மைய பகுதியில் கலசமெல்லாம் வைக்கிறதுக்கு துணி கட்டுவோம்ல, அந்த மாதிரி இந்த அரசு இலையை வச்சு பூ கட்டுற நூல் இருக்கு பாருங்க, பூ கட்டுற நூலை வந்து எடுத்துட்டு வந்து மஞ்சள்ல வந்து நனைச்சி நல்லா இருக்க வந்து நீங்க அதை அந்த அரசு இலையை வச்சு தேங்காயை வச்சு நல்லா இருக்க வந்து கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு ஒரு மண் குழுவை சின்ன குழுவை வாங்கிட்டு வந்து அந்த குழு மேல எடுத்துட்டு வந்து நீங்க வச்சுக்கணும், கலசம் மாதிரி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அந்த தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய்க்கு வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டு அது கொஞ்சம் போல கொஞ்சம் கலசம் பூ வைப்போம்ல, அந்த மாதிரி பூ வச்சுக்கணும். பூ வச்சுக்கிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை பிரம்மமுகூர்த்தத்தில் ஆரம்பிச்சு மறாவது சனிக்கிழமை வரைக்கும் நீங்க வந்து பூஜை பண்ணணும். சரிங்களா? வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சு 9 நாள் தொடர்ச்சி 9 நாள் வீட்டில் வந்து பூஜை பண்ணணும். அவங்க வந்து பணம் கொடுக்கணும் அவன் சொல்லி உங்கள் மனசார சாமிக்கு வந்து நிவேதியங்கள் வச்சுக்கிட்டு பூஜை பண்ணிட்டு வந்துட்டு 9 நாள் கழிச்சு அதை எடுத்துட்டு போயிட்டு உங்கள் பக்கத்துல வந்து ஆறு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆறுல போயிட்டு ஓடக்கூடிய தண்ணியில போயிட்டு போட்டு வந்துடணும். இது மட்டுமே போதும். போட்டுட்டு வந்துட்டீங்கன்னாக்கா திருப்பி என்ன பணம் கொடுக்குறது தாமதமாக 9 நாள் கழிச்சு திருப்பி ஒரு 11 நாள் கழிச்சு திருப்பி நாங்கள் நீங்கள் வந்து ஒரு 3 முறை இந்த தாந்திரிக விஷயத்தை வந்து பண்ணுங்க. ஒரு 9 நாள் வந்து பண்ணுங்க. திருப்பி ஒரு 11 நாள் விட்டுட்டு ஒரு 15 நாள் விட்டுட்டு திருப்பி ஒரு 9 நாள் பண்ணுங்க. திருப்பி ஒரு 15 நாள் விட்டுட்டு ஒரு 9 நாள் பண்ணுங்க. அவங்க சொன்ன டைமுக்குள்ள வந்து உங்களுக்கான பணமும் வட்டியும் அசலும் வந்து சேர்ந்துடும் உங்களுக்கு. இது வந்து ஒரு எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் கிடையாது. எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு பணம் எங்கன்னா ரெடி ஆகிடும். உங்களுக்கு லாபகரமான விஷயங்களாகப்பட்டது இருக்கும் செய்யும். நீங்களே பரிதாபப்பட்டு அவங்களுக்கு 2000 3000 ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்தா கொடுக்கலாம். நல்ல மனசு கொண்டு அவங்க பரிதாபத்தை பார்த்து நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது இது வந்து நடத்தி கொடுக்கும். இது கண்டிப்பாக நல்ல ஒரு நல்ல முறை, நல்ல அருமையான முறை. அந்த காலத்துல தான் அந்த ஆட்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்த முறை இது. கைகண்ட முறை, அனுபவ முறை இது. சரிங்களா? நல்ல தந்திர விஷயங்கள் வந்து குஜராத் விஷயம் இப்போ நம்ம தமிழக பயன்படுத்தி இந்த விஷயங்கள் தான் இப்போ ராஜஸ்தான் பக்கமாக போய் அவங்க மார்வாடிங்கெல்லாம் வச்சு அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நகையெல்லாம் அடகு வைக்கணும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நகை அடகு வச்சிருக்கிறவங்க நகை வந்து மீட்டுட்டு போயிடணும். நகையோட ரேட் வந்து கம்மியாக இருக்குது, தொகை வந்து அதிகமாக இருக்குது, அதை வந்து மீட்டுன்னு போயிடணும் நகைன்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி பரிகார விஷயம்லாம் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ரிசிப்ட்ல வந்து பேர் போட்டிருப்பீங்கன்னா அந்த பேரெல்லாம் எடுத்து பார்த்தா இந்த மாதிரி பரிகாரம் முறையை பண்ணுவாங்க. நம்ம நகையை வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டுன்னு கொடுத்துக்கிட்டு நம்ம பணம் எடுத்துட்டு கொடுத்து 8000 ரூபாய்க்கு 15,000 ரூபாய் கொடுத்து நம்ம வாங்கின்னு வருவோம். 8000 ரூபாய் தான் இருக்கும். அதோட முழு அசலோட விஷயம் 8000 ரூபாய் தான் இருக்கும். ஆனால் அது 15,000 ரூபாய் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு அதிகமாக கொடுத்து வாங்கி வந்து வச்சு நம்ம வீட்டில் பராமரிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். அந்த மாதிரி தான் பரிகார விஷயங்களை வந்து பண்ணி நம்மளையும் வந்து கையில வந்து மொத்தமாக மட்டும் சுரண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த முறையை வந்து நீங்க பயன்படுத்தி பாருங்க. மார்வாடி விஷயங்கள், இந்த ராஜஸ்தான் பக்கத்தில் இருக்கவங்க, வட மாநிலத்தில் இருக்க எல்லாமே இந்த மாதிரி முறையை வந்து பயன்படுத்துறாங்க. நம்ம தமிழர்களும் சில பேர் பயன்படுத்துறாங்க. அதே போல இந்த வீடியோ பார்த்து நீங்களும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பயன்படுத்தி வெளியே கொடுத்துருக்க பணத்தை வந்து வர வச்சுக்கிட்டு சில பேருக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. வட்டி விடக்கூடியவங்க அதே வட்டிக்கு விடக்கூடாது. கொஞ்சம் பார்த்து நல்லவங்க கெட்டவங்க பார்த்து ஏழவங்க எளியவங்க பார்த்து கொஞ்சம் கொடுத்து பண்ணுங்க, செய்யுங்க. அதான் உங்களுக்கு சொல்ல வரேன். முடியாதவங்ககிட்ட போயிட்டு எனக்கு கொடுத்தா அவனை செய்யணும்னு சொல்லி சண்டை நின்றுட்டு இது பண்ணாதீங்க. உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கருணை காட்டுங்க. சரிங்களா? ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிறதுதான் பெரிய கஷ்டம் தான். அப்படி வந்து நம்ம பணத்துக்கு எதுவும் இழுக்கு இல்லாமல் அவங்களும் கொஞ்சம் உதவிகரமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்து அவங்களை கடன்லேருந்து மீட்டு விடுங்க. சரிங்களா? ஆனால் இந்த முறையாகப்பட்டது ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னோட நம்பர் வந்து தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு சொல்லித்தரேன் எப்படின்றத சொல்கிறேன். சரிங்களா? அதனால மீண்டும் ஒரு நல்ல தகவல் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.